வணக்கம். Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக அன்னை தெரசாவின் பிறந்த நாளினை போற்றுவோம் வாருங்கள். அலையலையாய் அளவில்லா அன்பு கொண்டு, தூய்மையான சேவையுள்ள மனம் கொண்டு, துறவுக் கோலம்தனை பூண்டு கொண்டு அன்னையாக வாழ்ந்தவர்தான் தெரசா. ஆக்னஸ் கோன்சா பொஜனாக்கி எனும் இயற்பெயராளி, பெண்களின் உரிமைக்கு போராடும் போராளி, இரக்க குணம் உடையவர்களின் கூட்டாளி, வறியவர்க்கு வாரி வழங்கும் கொடையாளி, எளிமையின் அரசி, ஏழ்மையின் எதிரி, தூய்மையின் துணைவி, நோய்மையின் மாமருந்து, மன்னிப்பு எனும் ஆயுதத்தை கையிலேந்தி நம்பிக்கை எனும் கேடயத்தை வைத்து பணிவிடை செய்வதையே போர்க்குணமாக கொண்டு பிறவி முதல் வாழ்ந்தவர்தான் அன்னை தெரசா. நாதியிலா குழந்தைகள், தாதியிலா முதியோர்கள், வியாதி தீரா மனிதர்கள் அனைவருக்கும் ஜோதியாய் திகழ்ந்த செவிலித்தாய். கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் அன்னையாக இருப்பார். கருணையுற்றதால் அனைத்து குழந்தைகளுக்கும் அன்னையானவர். இரக்கத்தான் பிறந்தோம், அதுவரை இரக்கத்தோடு இருப்போம் என்றார். மண்ணில் மனித நேயத்தை விதைத்து விண்ணைத் தொட்ட அன்னை தெரசாவின் புனிதப் பணியை போற்றுவோம். அழியா புகழ்பெற்ற அன்னை தெரசா வாழ்க. உங்களுடன் லினா.